கிராமத்து சைடில் ஒரு மீன் குழம்பு எப்படி இப்போ செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடுகு சிறிதளவு போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க கொஞ்சம். வெறும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. பூண்டு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். காரத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி எடுத்து ஊற்றிக்கோங்க. 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் மூடி கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு மாங்காய் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மாங்காய் வெந்த உடனே சங்கரா மீன் எடுத்து குழம்புல போட்டுக்கோங்க. நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதிகமாக கொதிக்க விடாங்க. 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதுங்க. பாருங்கள், சங்கரா மீன் குழம்பு ரெடிங்க. சுட சுட சாதத்தில் நம்ம சங்கரா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.